ஒரு ஊர்ல வைதேகி நிர்மலா அப்படின்னு ஒரே வீட்டு மருமக இருந்தாங்க. பக்க பக்கத்திலேயே மண் வீடு ஆனாலும் பெரிய மருமகளான வைதேகி இருக்கிற வீடு சின்னது. ஆனா வைதேகி மனசு மட்டும் ரொம்ப பெருசு, ரொம்ப நல்லவ. சாப்பாடு கேட்டு யாராவது வந்தா அவங்க மேல இறக்க குணம் பட்டு அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புவா. அதனால ஜனங்க அவளை பார்த்து அன்னபூர்ணேஸ்வரி உன்ன மாதிரி தான் இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் சின்ன மருமக நிர்மலா இருக்கிற வீடு ரொம்ப பெருசு. ஆனா அவ மனசு மட்டும் ரொம்ப சின்னது. அவ ரொம்பவே சுயநல புடிச்சவ, பணத்தாசை புடிச்சவ, பணம் செலவு பண்ணவே மாட்டா. எப்பவுமே வைதேகிய திட்டிக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. எதுக்கு நிர்மலா எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? என்னது, என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? நானா உங்ககிட்ட சண்டைக்கு வரேன்? என்ன பார்த்து அந்த நரம்பில்லாத நாக்கு இந்த மாதிரி பேசுதா? வாய திறந்தாவே வேண்டாத பேச்சு. பாவம் என் மாமா உன் கூட எப்படிதான் வாழ்க்கை நடத்துறாரோ, அவரோட தலைவிதி வேற என்னதான் பண்றது? உன் கூட என்னோட மச்சனை எப்படி வாழ்க்கைய நடத்துறாரோ அதே மாதிரிதான் என் வீட்டுக்காரர் என் கூட வாழ்க்கைய நடத்துறாரு. நீ இப்ப என்ன பார்த்து என்ன சொல்ற? நான் பெரிய பஜாரி அப்படின்னு சொல்றியா? இப்படி நிர்மலா கேட்ட கேள்விக்கு வைதேகி பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்த உடனே பச்சை இருக்கிற பில்லை எடுத்துக்கிட்டு வீரையா அப்படிங்கிற விவசாயி அங்க வந்தான். அவன் தலைமையில இருக்கிற பில்ல கீழே போட்டுட்டு கொஞ்சம் பில்லை எடுத்து கையில வச்சுக்கிட்டு, நிர்மலா அம்மா, வைதேகி அம்மாவுக்கு நீங்க யாருன்னு தெரியல. உனக்கு தெரியும்ல? எனக்கு மட்டும் இல்லங்கம்மா, இந்த பச்சை பில்லுக்கு கூட தெரியும் அப்படின்னு சொல்லி பச்சை இருக்கிற பில்ல நிர்மலா கிட்ட கொடுத்தான். அந்த பில்லு தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு. அத பார்த்து நிர்மலா ஆச்சரியப்பட்டா. அம்மா, நீங்க சாதாரணமான ஃபயர் இல்லம்மா, நீங்க வைல்டு ஃபயரு அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. உடனே நிர்மலாவுக்கு கோவம் வந்து சண்டை போட ஆரம்பிச்சா. அந்த சத்தத்தை கேட்டு வீரையா அங்கிருந்து ஓடிட்டான். வைதேகி சும்மா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா நிர்மலா வாய திறந்து மைக் செட்டே வேண்டாங்கிற மாதிரி சத்தம் போட்டு சண்டை போட்டா. எல்லாரும் கதவு சாத்திக்கிட்டாங்க. அந்த சத்தத்துக்கு வைதேகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. என்கிட்ட வெச்சுக்கிட்டா எந்த விதமான ஆயுதம் வேண்டாம், என் வார்த்தையிலேயே கொன்னுடுவேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போய் வீட்டுல இருந்த வைதேகியோட புருஷன் சுதாகர் ஒரு பக்கெட்டு தண்ணிய கொண்டு வந்து வைதேகி மேல போட்டான். வைதேகி எந்திரிச்சு நின்னா. நிர்மலா உள்ள போயிட்டாலாங்க? ஆமா வைதேகி, அவ உள்ள போயிட்டா. அவ வராங்கட்டியும் நீ உள்ள போயிடு அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி சொல்றதுக்கு முன்னாடியே உள்ள போயிட்டா. அதுக்குள்ள நிர்மலாவோட புருஷன் வந்தான். என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே, இந்த நிர்மலா எவ்வளவு சொன்னாலும் எப்ப பார்த்தாலும் அண்ணி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அவ சத்தத்தை தாங்க முடியாம அண்ணி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நீங்க தான் ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு வந்து ஊத்தி காப்பாத்துனீங்க. ஒரே வீட்டு மருமக அப்படின்னா இப்படிதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. நீ அதை பத்தி கவலைப்படாத. நீ என்கிட்ட பேசுறது பார்த்தா உன் அண்ணி மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி தான் நீனும் விழுவணும். சரி சரி, இங்கிருந்து கிளம்பு, வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொன்ன உடனே அவன் வீட்டுக்குள்ள போயிட்டான். சுதாகர் மோகன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ரொம்ப பாசம்.
ரெண்டு மருமகங்க எப்படி இருந்தாலும் அண்ணன் தம்பிங்க எப்பவுமே ஒத்துமையாதான் இருப்பாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு ஒரு மகர்ஷி நடக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்க வந்தாரு. கொஞ்ச நேரம் எங்கேயாவது படுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ எதிரில அந்த ரெண்டு மருமகங்களோட வீட்டை பார்த்தாரு. அந்த பெருசா இருக்கிற வீட்டுக்கு போறேன், ரொம்ப விசாலமா இருக்குது. கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப பசி எடுக்குது. அவ்வளோ பெரிய வீட்டுல சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கும், கண்டிப்பா எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிர்மலா வீட்டுக்கு வந்தாரு. கதவு தட்டுற சத்தத்தை கேட்டு நிர்மலா கடியாரத்தை பார்த்தா. நைட்டு 9 மணி. நிர்மலா பயந்து போயிட்டா. ஏங்க, என் பேச்ச கேளுங்க, கதவை திறக்காதீங்க, வந்திருக்கிறது கண்டிப்பா திருடன்தான். நீயும் பயந்து என்னையும் பயப்பட வைக்கிறியா? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மகர்ஷி கதவை தட்டினாரு. மோகன் தைரியமா போய் கதவை திறந்தா. முன்னாடி மகர்ஷி நின்னுகிட்டு இருந்தாரு. நிர்மலா, மகர்ஷி வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நிர்மலா வெளியே வந்தா. மகர்ஷிய பார்த்தா. வாங்க மகர்ஷி, என்ன வேணும் உங்களுக்கு? நடந்து நடந்து ரொம்பவே சோர்வாயிருக்குமா. உங்க வீட்ல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் வேணும். தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு விடிய காலையில எந்திரிச்சு போயிடுறேம்மா. என்ன நம்புங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே பிடிக்காத இருக்கிற நிர்மலா, இங்க பாருங்க மகர்ஷி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. சொல்ல போனா திருடனா கூட இருக்கலாம். திருடுறதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கலாம். எனக்கு பயமா இருக்கு, எங்க வீட்ல இடம் இல்ல. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. உங்களுக்கு அப்படி படுத்து ஓய்வெடுக்கணும் அப்படின்னா ஏதாவது மரத்துக்கு கீழே படுத்து தூங்கி இருக்கலாமே, இங்கே ஏன் வந்தீங்க? போங்க போங்க, அப்படி எங்கேயாவது போய் தூங்குங்க. மகர்ஷி கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து வைதேகி வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு அவளோட கதவு தட்டுனாரு. அப்போ வைதேகி கதவை திறந்து மகர்ஷிய பார்த்து, மகர்ஷி, உங்களுக்கு என்ன வேணும்? நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேம்மா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணும். இந்த மண்ணு ரோட்ல நடந்து நடந்து காலு ரொம்பவே வலிக்குதுமா. இன்னைக்கு நைட்டு உங்க வீட்டு திண்ணை மேல படுத்துக்கிட்டு விடிய காலையில கிளம்பி போயிடுறேம்மா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சுதாகர் வைதேகிய பார்க்க வந்தான். சுவாமி, உங்கள மாதிரி ஜனங்க எங்க வீட்டுக்கு வர்றதே நாங்க செஞ்ச புண்ணியம். நீங்க எதுக்காக வெளிய திண்ணையில படுக்கணும்? வீட்டுக்குள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ளேயே படுத்து தூங்குங்க. வாங்க சுவாமி, வாங்க. ஆமான் சுவாமி, வாங்க. அம்மா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுமா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்கம்மா. என்னங்க, உள்ள போய் சாமி உக்கார்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம இருக்கிறதுலயே அவருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாங்க. அதுக்கப்புறம் வைதேகி வீட்டுக்குள்ள போய் சமையலறையில சமைக்க ஆரம்பிச்சா. சுவாமிஜி ஒரு பக்கம் உக்காந்துருந்தாரு. வைதேகி சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி வைதேகி சமைச்சு சுட சுட சாப்பாட்டை சுவாமிஜிக்கு பரிமாறினா. இப்படி வைதேகி சுவாமிக்கு மெத்தைய கூட ஏற்பாடு பண்ணியிருந்தா. அவரு வயிறு நிறைய சாப்பிட்டு, இந்த மாதிரி புண்ணியம் பண்ண தம்பதிக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட பசிக்கு நீங்க வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருக்கீங்க. ஏதோ சுவாமி, எங்ககிட்ட இருந்ததுல உங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்திருக்கோம். நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன், நீங்களும் போய் படுத்து தூங்குங்க அப்படி சொல்லி அவங்க படுத்து தூங்குனாங்க. இப்படி அந்த நாள் முடிஞ்சது. மறுநாள் காலையில எந்திரிச்சு சுவாமிஜி கிளம்பும்போது, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே இருக்கிறதுலயே எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீங்க. நான் கிளம்பும்போது உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல தோணுது, ஆனா என் கையில எதுவுமே இல்ல. இந்தாங்க, இந்த விதை தான் இருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு சுவாமி? பரவாயில்லம்மா, எடுத்துக்க, எனக்கு குடுக்கணும்னு தோணிச்சு. இத உன் வீட்டு தோட்டத்துல போடுமா. சரிங்க சுவாமி, போடுறேன். இதனால உனக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படி சொல்லி அந்த விதைய வைதேகி கையில கொடுத்தாரு. கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இத தூரத்துல இருந்து நிர்மலா பார்த்து ரொம்பவே வைத்தறிச்சல் பட்டா. வைதேகி அந்த விதைய போட்டா. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நாட்கள் போச்சு. 3 நாளுக்கு அப்புறம் அந்த செடியில தங்க பூசணிக்காய் வளர்ந்துச்சு. சுதாகர் வைதேகி தம்பதிங்க அது தங்க பூசணிக்காய் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அத வீட்டுக்குள்ள கொண்டு போய் வெட்டி பார்த்தாங்க. அதுக்குள்ள வஜ்ரம் வைடூரியம் எல்லாமே இருந்துச்சு. அத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. வைதேகி, நான் ஒரு வைரத்தை கொண்டு போய் டவுன்ல வித்துட்டு வரேன், நம்ம வாழ்றதுக்கு நிறைய காசு கிடைக்கும். சரிங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் வைரத்தை கொண்டு போய் வித்துட்டு வந்தான். இந்த வார்த்தையை கேட்ட நிர்மலா ரொம்பவே வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு, எனக்கு கிடைக்காதது இவளுக்கு மட்டும் கிடைக்கலாமா? அந்த மகர்ஷி இந்த மாதிரி தங்க பூசணிக்காவை கொடுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டுல நானே சாப்பாடு போட்டிருப்பேனே. சரி சரி, ஏதோ தப்பு நடந்து போச்சு. நாளைக்கு எப்படியும் மறுபடியும் ஒரு தங்க பூசணிக்காய் வரும்ல, அந்த பூசணிக்காவை நான் திருட்டுத்தனமா பிரிச்சுக்கிறேன். இப்படி நைட்டுக்காக அவ காத்துக்கிட்டு இருந்தா. டவுனுக்கு போன சுதாகர் கை நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். நிறைய பணம் வந்துச்சாங்க. ஆமா வைதேகி, நம்ம இந்த பணத்துல நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு படுத்து தூங்குனா. அந்த நைட்டு நேரத்துல நிர்மலா வைதேகியோட வீட்டு வாசலுக்கு வந்து அந்த தங்க பூசணிக்காவை பார்த்து, இந்த பூசணிக்காய் பாக்குறதுக்கே இப்படி ஜொலிக்குதே, அப்போ இதுக்குள்ள எவ்வளோ வைரம் தங்க நகைங்க இருக்கும், இத கொண்டு போய் வீட்டுக்குள்ள பாக்குறேன் அப்படி சொல்லி அந்த பூசணிக்காவை பிரிச்சா. அவ்வளோதான், அந்த பூசணிக்காய் அவ கைக்கு வந்த உடனே சாதாரணமான பூசணிக்காவா மாறி போச்சு.
அப்போ பூசணிக்கால ரெண்டு கண்ணு வந்துச்சு. நீ நல்லவ கிடையாது நிர்மலா, கெட்டவனா ரொம்ப கெட்டவ. நீ யாருக்குமே ஒரு பிடி அன்னம் கூட போடல, நீ யாருக்குமே தானம் பண்ணல, ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுத்தவ கிடையாது. யாருக்குமே உதவி பண்ணணும் அப்படின்னு மனசு கூட இல்ல. எப்ப பார்த்தாலும் உன்னோட சுயநலந்தான். அதுக்குதான் உனக்கு தங்க பூசணிக்காவ கொடுக்க மாட்டேன். இதுக்கப்புறமாவது கொஞ்சம் திருந்தி வாழ்ந்துக்கோ. அப்படி சொன்ன உடனே நிர்மலாவோட மூஞ்சே மாறி போச்சு. அங்கிருந்து நிர்மலா கிளம்பி போயிட்டா. அன்னையிலிருந்து எல்லாரு கூடியும் நிர்மலா நல்லபடியா வாழ ஆரம்பிச்சா. மருமகளான வைதேகி கண்ணீரை விட்டுக்கிட்டு ரொம்ப கவலையா தன்னோட மாமியாரான சுவர்ணா கிட்ட டீ எடுத்துக்கிட்டு வந்தா. வைதேகியோட கண்ணீரை பார்த்த உடனே சுகுணா கவலைப்பட்டா. நீ எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல வைதேகி. உனக்கு கல்யாணமாயி 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைங்களே இல்ல. நாங்க சாகுறதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ எங்களுக்கு பாக்கணும்னு ஆசை இருக்காதா? அதுக்கு தானே அத்தை நான் உயிரோட இருக்கும் போதே உங்க பையனுக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வைக்க ஒத்துக்கிட்டேன். இங்க பாரு மருமகளே, என் பையனுக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வச்சு உன்னை கொடுமைப்படுத்தணும்ன்றது என்னோட நோக்கம் இல்லம்மா. நீ ரொம்ப நல்ல மருமக. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு நைட்டு 10-11 மணிக்கு தான் தூங்குவ. நான் ஒரு மலடி, இந்த மாதிரி இருக்கிறவ எந்த நேரத்துக்கு தூங்குனா என்ன அத்தை? உனக்கு என்னால சமாதானம் சொல்ல முடியாதுமா. ஆனா உங்க மாமனாரு பேர பசங்க இல்லாம கவலைப்படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்குதான் சுதாகருக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு பாக்குறோம். பரவாயில்ல அத்தை, நீங்க பெரியவங்க, உங்களுக்கு பேர குழந்தைய பாக்கணும்னு ஆசை இருக்கு. என் கஷ்டம் என்னோடய போட்டும், இதுதான் என் விதின்னு நினைச்சுக்கிட்டு என் வாழ்க்கைய நானே பாத்துக்கிறேன். மாமா கிட்ட சொல்லுங்க அத்தை, வைதேகி 2வது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு. இப்படி வைதேகி அழுதுகிட்டே சொல்லும்போது அவ கையில இருக்கிற டீக்கு அவ கண்ணீர் விழுந்துகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த மாமியார், கண்ணு தண்ணி அந்த டீல பட்டு அது உப்பா மாறி இருக்கும், போய் வேற டீ கொண்டு வா. சரிங்கத்த, இப்பவே கொண்டு வரேன். இப்படி வைதேகி அங்கிருந்து கிச்சனுக்கு போனா. ஆபீஸ்ல சுதாகர் அவனோட அப்பா ராமமூர்த்தி ஆபீஸ்ல ரொம்ப கவலையா 2 பேரும் தலைக்கு கை கொடுத்து உக்காந்துருந்தாங்க. அப்பா, எனக்கு பசங்க வேண்டாம், எனக்கு வைதேகி தான் வேணும், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்பா சுதாகர், உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் இஷ்டம் இல்லப்பா. தங்க மாதிரி ஒரு மருமக வீட்டுல இருக்கும்போது உனக்கு கல்யாணம் செய்ய எனக்கு பிடிக்கல. நம்மளோட வம்சம் விருத்திக்காக உனக்கு 2வது கல்யாணம் பண்ணியே ஆகணும்ப்பா. மருமகளோட ஜாதகம் பிரகாரம் பூசாரி சொன்ன மாதிரி அந்த தாயோட விக்கிரகத்தை தங்கத்துல செஞ்சு கொடுங்கன்னு மாமா கிட்ட சொன்னேன்பா. என்னப்பா சொல்ற நீ? அவங்க வெங்காயம் வியாபாரம் செய்யறவங்க, அவ்வளோ பணம் இருக்குமா அவங்க கிட்ட? அவங்க தங்க விக்கிரகம் செய்யறது அப்படின்னா அப்படின்னு ராமமூர்த்தி அந்த பேச்சையே நிறுத்திட்டாரு. அப்படி அவரோட கண்ணுல இருந்து கண் தண்ணி வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், எனக்கு மட்டும் நீயும் வைதேகியும் பிரியணும் அப்படின்னு நோக்கம் இருக்கா சொல்லுப்பா. எங்களுக்கும் பேரனோ பேத்தியோ இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்பா, நீங்க என்னதான் சொன்னாலும் வீட்டுல வைதேகியும் ஒத்துக்க மாட்டா, நானும் ஒத்துக்க மாட்டேன். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, வேலையை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வரேன், வீட்டுல வந்து பேசிக்கலாம்.
இதுல பேசுறதுக்கு ஒன்னும் இல்லப்பா, நீ தான் முடிவெடுக்கணும். வீட்ல அத்தை மருமக ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமமூர்த்திக்கு போன் வந்துச்சு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்ல இருந்து உங்க அம்மா போன் பண்றா பாரு. அம்மா ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவா, நீயும் கேட்டுக்கப்பா அப்படின்னு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டாரு. சொல்லு சுவர்ணா. ஏங்க, நம்ம பையனோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு வைதேகி ஒத்துக்கிட்டாங்க. இப்படி சுவர்ணா சொன்ன உடனே ராமமூர்த்தி மூஞ்சில சந்தோஷம், சுதாகர் மூஞ்சில கஷ்டம், கவலை, கண்ணீரு. நம்ம பையன் என்னங்க சொல்றான்? இப்படி சுவர்ணா பேசிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா. அத சுவர்ணா பார்த்து போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறதையே மறந்துட்டு, எங்கம்மா போற மருமகளே? என் அப்பா வீட்டுக்கு போறேன் அத்தை. உங்க பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைங்க, அதுக்கு நான் நடுவுல வரமாட்டேன். ஆனா நான் சாகுற வரைக்கும் உங்களை நல்லா பாத்துக்குவேன். அவரை நீங்க நல்லா பாத்துக்குங்க அத்தை. இப்படி வைதேகி பேசி கண்ணீரை விட்டுக்கிட்டு சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பிட்டா. ஆபீஸ்ல இருக்கிற சுதாகர் அந்த பேச்ச கேட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு, வேண்ட வைதேகி, என்னை விட்டுட்டு எங்கேயும் போவாத, நானும் வரேன். இப்படி கொஞ்ச நேரம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டான். ராமமூர்த்தி சுவர்ணா போன்ல தன்னோட மக மருமக பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரியான அதே நேரத்துக்கு கல்பத்தரு அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற வீரையா கமலா அப்படிங்கிற தம்பதிங்க, அவங்க வயசு 80 இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அரை ஏக்கரா நிலத்துல வெங்காயத்தை விளைவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த வருஷம் கூட வெங்காயத்தை விளைவிக்கணும் அப்படின்னு வயலுக்கு வந்தாங்க. அங்கங்க விளைஞ்சிருக்கிற அந்த செடிங்களை பார்த்து கமலா கவலையா மூஞ்ச வச்சுக்கிட்டா. எங்க, நான் வயலுக்கு வராம 5 நாள் தானே ஆச்சு. இப்போ என்ன ஆச்சு கமலா? வயல பார்த்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு இன்னும் புரியலையாங்க? வயலு அப்படின்னா இந்த மாதிரி செடிங்க முளைக்கதான் செய்யும். அத பார்த்து நம்ம ரெண்டு பேரும் கவலைப்பட்டோம்னா அதுக்கப்புறம் அதுங்க எல்லாமே கூட்டம் சேர்ந்துக்கோங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வயலுக்கிட்ட சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வைதேகி வர்றது பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. வைதேகி ஒண்டியா வந்திருக்க, மாப்பிள்ளை எங்கம்மா அப்படின்னு கேட்ட உடனே வைதேகி அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, எனக்கு குழந்தைங்க பொறக்கலன்னு அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யறாங்களாம், அதுக்குதான் நான் என்னோட பிறந்த வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு அழுந்துகிட்டே சொன்னப்போ அந்த வயசான தம்பதிங்களுக்கு என்ன பேசணும்னே புரியல. அழுந்துகிட்டு இருக்கிற தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி சுதாகர் பைக்ல வந்து நின்னுகிட்டு இருந்தான். எப்ப வந்தீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு எல்லாரும் உள்ள போனாங்க. சுதாகர் வைதேகி ரெண்டு பேரும் பெட் மேல உக்காந்துருந்தாங்க. ஐயா தம்பதிங்க நின்னுகிட்டே இருந்தாங்க. மாமா, வீட்ல எங்க அப்பா அம்மா குழந்தைங்க இல்ல அப்படின்னு எனக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யறதுக்கு கிளம்பி இருக்காங்க. ஆனா எனக்கு வைதேகி தான் வேணும். எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பிடிக்கல. தம்பி, உங்களுக்கு உங்க பொண்டாட்டி வேணும், உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பேர பசங்க வேணும். நீங்க படிச்சவங்க, நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல, நீங்களே முடிவெடுங்க. பொண்ணுக்கு மட்டும் அநியாயம் பண்ணாதீங்க மாப்ள.
நம்ம மாப்பிள்ள தங்கண்டி, நம்ம அவரை எதுவுமே சொல்லக்கூடாது. அதே தங்கம் இருந்தா வைதேகி வயிறு நிறையுமாமா? தங்கம் இருந்தா என் பொண்ணு வயிறு எப்படி மாப்பிள்ள நிறையும்? அது அப்பா, எங்க அத்தை என்னையும் இவரையும் ஒரு பூசாரி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அவங்க எங்களோட ஜாதகத்தை பார்த்து என்னம்மா சொன்னாங்க? அந்த பூசாரி வைதேகி நல்லாதான் இருக்கா, எனக்கு குழந்தைங்க உண்டாகாத இருக்கிறதுக்கு அந்த தாய் தான் காரணம்னு சொன்னாங்கம்மா. தாய் தான் காரணமா? அவங்க எப்படிமா காரணமாகுவாங்க? அவங்க எப்படிமா காரணமாகுவாங்க? அப்பா, நான் சின்ன வயசுல சாமியோட சிலைய உடைச்சிட்டேனாமா, அதனால சாமி என் மேல கோவப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைய கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம என்னதான் பண்ணணுமாமா? அதனால அந்த தாயோட சிலைய தங்கத்துல செஞ்சு கோயில்ல கொடுத்து சந்தான பாக்கிய கூடு அப்படின்னு வேண்டிக்கணுமா. அப்ப உனக்கு குழந்தை பொறுக்குமா தாயி? ஆமாமா, அப்பதான் எனக்கு குழந்தை வரம் கிடைக்குமா. இல்லனா நான் இப்படி குழந்தை இல்லாதவளாதான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. அலடி அப்படின்னு ஏமா சொல்ற? நம்ம செஞ்ச தப்பு என்னன்னு தெரிஞ்சு போச்சு, பரிகாரமும் தெரிஞ்சிருச்சு. அம்மாவுக்கு தங்கத்துல சிலை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேம்மா. நீயும் மாப்பிள்ளையும் வெளிய போய் சந்தோஷமா உக்காந்து பேசுங்க. அம்மா உங்களுக்காக சமையல் செய்வா, போங்கப்பா அப்படி உக்காந்து பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி வெளியே வந்தாங்க. கமலா எதுவுமே பேசாம சமையல் செய்ய போனா. வீரையா என்ன பண்றதுன்னு யோசிச்சாரு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் செஞ்சு வச்ச சமையல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா கிளம்பி ஊருக்கு போனாங்க. வீரையா தம்பதிங்க வயலுகிட்ட வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கடவுள் நம்மளுக்கு அதிகமா விளைச்சல கொடுத்து நம்மள காப்பாத்தணும் கமலா அப்படின்னு வேலை செய்ய வயலுக்கு இறங்குனாங்க. சுதாகர் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவனோட அத்தை மாமா தங்க விக்கிரகம் செஞ்சு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னான். ஆனா வைதேகி மட்டும் தன்னோட அப்பா அம்மா அந்த தாயியோட சிலைய எப்படி செய்வாங்கன்னு கவலைப்பட்ட வீரையா 2 நாள்ல விவசாயத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டாங்க. அம்மா தாயி, அதிகமா விளைச்சல கொடுத்து என் பொண்ணு வாழ்க்கைய காப்பாத்தும்மா, அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கம்மா அப்படின்னு வெங்காய விதைய போட்டாங்க. இப்படி வெங்காய விளைச்சல காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அடிக்கடிக்கு வைதேகி தன்னோட பிறந்த வீட்டுக்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா. வீரையா கூடிய சீக்கிரம் தங்க சிலைய கொண்டு வந்து குடுக்கறோம், நீ பத்திரமா இருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வெங்காயம் நல்லா விளைஞ்சிச்சு. கமலா, நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கே விளைச்சல எடுத்துடலாம். மறுநாள் வெங்காயத்தை எடுக்க பார்த்தாங்க. அவ்வளவுதான், வெங்காயம் தங்க வெங்காயமா வந்துச்சு. வீரையா தம்பதிங்க சந்தோஷப்பட்டாங்க. அப்போ பூத்தாயி வெளியே வந்தாங்க. வீரையா, நீங்க எந்த விதமான கலப்படம் இல்லாத விவசாயத்தை செஞ்சிருக்கீங்க. என்னோட இந்த பூமிய நீங்க காப்பாத்திருக்கீங்க. அதுக்கு பலனா உங்களுக்கு நான் செய்யற கடமை இது.
உங்களோட ருணத்தை தீக்கிற நாள் வந்துச்சு. அதுக்குதான் இந்த தங்க வெங்காயத்தை கொடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் தாயி. அப்படி சொன்ன உடனே அந்த பூமாதேவி மறைஞ்சிட்டாங்க. இப்படி தங்க வெங்காயம் விளைச்சல்ல இருந்து தங்க விக்கிரகத்தை செஞ்சு அத பூசாரி கோயில்ல வச்சு திரிசூலத்து மேல வைதேகி கைய வச்சு வேண்டிக்க சொன்னாங்க. அவ கையில இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ கையாலேயே ஆரத்தி எடுத்தாங்க. வைதேகி சந்தோஷமா பூஜையை செஞ்சா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வைதேகி அம்மா ஆகுறா அப்படிங்கிற விஷயம் கேள்விப்பட்டு அந்த குடும்பமே சந்தோஷப்பட்டாங்க.